Hi hello, welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடுப்பே பற்ற வைக்காமல் ஒரு சூப்பரான பிடி கொழுக்கட்டை சிவப்பு அவல் வச்சு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் ஒரு கப் அளவுக்கு அவலை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சிடுறேன். நீங்கள் சிவப்பு அவலுக்கு பதிலாக வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இதை தனியாக எடுத்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு இதை வந்து நாம் நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். தண்ணி இருந்ததுன்னா ரொம்ப நொத நொதன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிழிஞ்சு அதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்ச அவல் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வந்துட்டு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வச்சுருக்கேன், அது இதோட ஆட் பண்ணிடலாம். அண்ட் அது கூடவே கொஞ்சமாக துருவின தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடலாம். இது பார்க்க லைட்டாக இந்த மாதிரி தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா சரியாயிடும். நம்ம வெல்லம் சேர்த்தனால அதோட தண்ணி தான் அந்த மாதிரி இருக்கும். அது காஞ்சோன்னா சரியாயிடும். இப்போ இதை இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி அதை வந்து நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இதை செய்யறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட நமக்கு ஆகாதுங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. விசேஷ நாளில் வந்து ஸ்வீட் செய்ய வந்து டைமே இல்லை, இல்லை கொழுக்கட்டை செய்ய டைமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த கொழுக்கட்டையும் அண்ட் அவல் பொங்கலும் தாங்க செஞ்சிருந்தேன். அவல் பொங்கலோட ரெசிபி ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பேசிக்காக நான் கொஞ்சம் லேசிங்க. இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக அண்ட் சீக்கிரமாக செய்யக்கூடிய வந்து ஸ்வீட்ஸ் தான் நான் செய்வேன். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க வந்து எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் என்ன மாதிரி ஈஸியாக செஞ்சுட்டோம். அண்ட் மறக்காமல் இதை செஞ்சு பார்த்தா எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.